கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் நான்கு ஐந்து. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். இந்த வசனம் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்திலிருந்து அவங்க அடிமைத்தனத்திலிருந்து வரும்போது அவங்க கொடுக்க பிர பிரமாணங்கள் ஆக்சுவலாக மோசே மூலமாக கொடுக்குறாங்க. அதில் மென்ஷன் அதில் கர்த்தர் சொல்லியிருப்பார், நீ வானத்திலும் பூமியிலும், அதை பார்த்துருங்க, வா மேலே வானத்திலும் பூமியிலும் உண்டான கீழ் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறதுக்கு ஒப்பான, நீங்கள் வானத்தில் பார்க்குறதோ பூமியில் இருக்குதோ பூமி கீழே தண்ணீர்லையோ இதம் அந்த ஏதாவது பொருள் இங்கே நீ கண்ணில் படக்கூடிய எந்த பொருள் ஆகிலும் நீ ஒரு சிலையை உண்டாக்கியோ ஏதாவது சொரூபத்தை உண்டாக்கியோ ஏதாவது விக்கிரகத்தை உண்டு பண்ணியோ நீ அதை வச்சு வச்சுட்டு அதை கர்த்தர்னு சொல்லி வச்சுருந்தா கூட நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்கிறார் கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு நம்ம நிறைய இதில் வந்து விக்கிரகம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு சிலையை சிலையும் விக்கிரகம் தான், பொருளாசையும் விக்கிரகம் தான். பைபிளில் இருக்குது பொருளாசையாக விக்கிரக விக்கிரக ஆராதனைன்னு இருக்குது. அப்போ நம்ம நம்ம இப்போ சில நம்ம நம்ம வந்து சில விக்கிரக ஆராதனை பண்ண மாட்டோம். பைபிளோட சர்ச்சைக்கு போவோம், ப்ரேயர் பண்ணுவோம், எந்த விக்கிரகத்தையும் வழிபட மாட்டோம். ஆனால் நமக்குள்ள ஒரு பொருளாதாரம் ஒரு பொருளாசை இருக்குமானால் அந்த பொருளாசையும் விக்கிரக ஆராதனை தான் பைபிளில் இருக்குது. ஸோ அப்போ நம்மளும் அந்த அந்த ஆராதனை விக்கிரக ஆராதனை வெளியே வருவோம். எதுலலாம் நம்மள்ட்ட வந்து அதாவது கிரியிலையும் விக்கிரகத்தை வெளிப்படக்கூடாது. எந்த உருவத்தையோ எந்த ஒரு ஒரு பூமியில் இருந்த எந்த பொருளையோ வச்சு இதுதான் கர்த்தரையும் நம்ம கும்பிடக்கூடாது. அப்படி கும்பிடாமல் இருந்துட்டோம் பொருளாசையும் நம்ம வெளியே எடுக்கக்கூடாது, பைபிளில் இருக்குது. ஸோ எல்லா விக்கிர விக்கிரக ஆராதனையிலேருந்து விக்கிரக ஆராதனை இணையான பாவங்களிலிருந்தும் நம்ம வெளியே வருவோம். கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.